MANO 360 இன்றைக்கி நம்ம முள்ளங்கியை போட்டு சாம்பார் வந்து சூப்பராக இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. இது ஒரு 3/4 கப்பு துவரம்பருப்பை போட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் பொடி கொஞ்சம் விட்டுக்கலாம்.
நல்லெண்ணெய் விட்றேன்.
குக்கரில் வச்சு ஒரு 5-6 சவுண்டு விட்டுக்கலாம். இது நம்ம வந்து பருப்பு பாத்திரத்தில் வைக்கிறதுனால ஒரு 5-6 சவுண்டு விட்றோம். இல்லைன்னா டேரெக்டாக வச்சா ஒரு 3 சவுண்டு விட்டாலே போதும். இதுக்கு ஒரு 5-6 சவுண்டு விடலாம். கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் நீட் நீட்டாக நறுக்கி வச்சுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா இது கொஞ்சம் வதங்கின உடனே நீங்கள் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். 2 முள்ளங்கியை பாதி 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 அளவுக்கு வேக வச்சுருக்கேன். 2 முள்ளங்கி நறுக்கி போட்டு பாதி அளவுக்கு வேக வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துடும்.
வெள்ளை முள்ளங்கியை தோல் சீவி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக.
அதை வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை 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 பதம் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஸ்லைஸாக தான் வந்து கட் பண்ணியிருக்கேன் இல்லை.
ஆமாம் ஆமாங்க. இப்போ இதில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த தக்காளி இது எல்லாம் நல்லா குழைய, தக்காளியெல்லாம் நல்லா குழையணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். 3 டீஸ்பூன் தான் இது. 3 டீஸ்பூன் ஃபுல்லாக வச்சு போடுங்க.
சாம்பார் பொடி
ம், இப்போ அது கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைக்கலாம். முள்ளங்கி இன்னும் கொஞ்சம் வேகணும். ஃபஸ்ட்டு இந்த தண்ணி விட்டு கொஞ்சம் மூடி வேக வைக்கலாம். வெந்த உடனே இந்த வேக வச்ச பருப்பை அதில் அப்படியே ஊற்றிக்கலாம். இப்படியே இதில் கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி ஊற்றிடலாம்.
எல்லாம் வெந்துருச்சு, எல்லாமே எல்லாம் கொதிச்சிருச்சு.
நல்லா வெந்துருச்சு, கொதிச்சிச்சு. இப்போ புளி கரைச்சி ஊற்றிட்டு உப்பு போட்டுற வேண்டியதுதான். கல்லுப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் புளி வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சூப்பரான முள்ளங்கி சாம்பார் ரெடி.
பாருங்க, சூப்பராக வந்து முள்ளங்கி சாம்பார் அருமையாக வந்திருக்கு. நல்லா கம கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்குது. நீங்களும் இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு அழகாக நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியலோ எதுவோனா வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.